வச்சுட்டு முன்னாள் அதிமுக அமைச்சர்களை வச்சுட்டு பேசியிருக்காங்க இது எப்படி பார்க்குறீங்க ஈரோட்டில் நடந்தது பெரியாரை பத்தி பே பேர் பெரியாரே நீக்கணும்னு சொல்லி பேசியிருக்காங்க ஆனால் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் யாரும் ரியாக்ட் பண்ணல எங்கே ஈரோட்டில் யார் பேசுனா ஜி கே நாகராஜ் பேசியிருக்காங்க பாஜகனுடைய விவசாய அணி மாநில பொதுவாக ஒவ்வொருவரும் ஒரு கருத்துக்கள் சொல்கிறார்கள் அவங்களுடைய கொள்கை தலைவர்கள் அவர் ஒருவராக இருக்கிறார்கள் ஆறு தலைவர் நாங்கள் இருக்கிறார் என்று சொன்னால் கொள்கை தலைவராக அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் இவர்கள் கருத்துக்களை பற்றி நாம் இப்போது விமர்சனம் காலம் வரும் அவர்களுக்கு மக்களை பறிச்சுவாங்க தமிழ்நாட்டில் அமையும் சொல்றாரு ஆனா எடப்பாடி வந்து என்ன சொல்றாரு அதிமுக ஆட்சி தான் அமையும் பெரும் ஆட்சி அமைப்பு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறேன் நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் ஒவ்வொருடைய கருத்தும் ஒவ்வொன்றாக இருக்கிறது அதற்கு அவர்களிடத்தில் தான் கூட்டணியில கேட்க வேண்டுமே கேள்வி தவிர இடத்துல கேட்பது சரியாக இருக்கா தமிழக அரசு இன்னைக்கு லேப்டாப் எல்லாம் இன்னைக்கு புல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க தமிழகம் முழுவதும் முதலமைச்சர் கருத்து இருக்காங்க அதே போன்ற இந்த மூன்றாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க ஐந்து ஆண்டுக்கு முன்னாலே வழங்கியிருக்க வேண்டும் ஐந்து ஆண்டுக்கு படித்து முடித்த மாணவருடைய நிலை என்ன என்பதை கல்வியாளர் அத்தனை பேரும் தெரிந்து கொள்வார்கள் இப்போது கொடுப்பதை காட்டிலும் என்றைக்கு அவர் கையிலே ஒப்படைக்க வேண்டும் ஒப்படைக்கப்பட வேண்டும் குழந்தை வளர்கிறவோர் பால் ஊட்ட வேண்டுமே தவிர வளர்ந்து முடிந்ததற்கு பிறகு பால் ஊட்ட தேர்வு பொதுவாக வளர்ந்து வருகிற தமிழ்நாட்டை ஆளப்போகிற தமிழக வெற்றிக் கழகத்துடைய தலைவருடைய திரைப்படம் என்பது தமிழ்நாட்டில் என்று வெளியிடப்படும் என்று ஆவரோடு மக்கள் காத்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் இதுபோன்ற தடைகள் ஏற்படுமானால் அதை ஏற்படுத்தக்கூடியவர்களுக்கு வலு சேர்க்காது ஆகவே அப்படிப்பட்ட சூழல் எங்கு ஏற்பட்டாலும் அது வேதனைக்குரிய ஒன்றாக இருக்கும் மக்கள் அதை உண்மையிலேயே வளர்ந்து வருகிற வெற்றி பெறுகிற நாளை முதலமைச்சராக ஆக போகிற அவருடைய திரைப்படத்தை தடுப்பது என்பது சரியாக இருக்காது அப்படி யாராவது எண்ணினால் அது அவர்களுக்கு பாரகமாக முடியும் தணிக்கை சான்றிதழ் கொடுக்கமா இருக்குது இறுதி பண்றது வந்து யார் மத்திய அரசா மாநில அரசா உங்களுக்கே தெரியும் யார் செய்கிறார்கள் என்பதை நீங்களே புரிஞ்சுக்கலாம் வழக்கு ஏதாவது சாதக சார்பில் விஜய் சார்பில் வந்து வழக்கு அதுபோன்ற கவனத்துக்கு வரவில்லை அதுபோன்ற நிலை இல்லை ஈரோடு நடந்த கூட்டத்தில் வந்து பிஜேபி கூட்டத்தில் வந்து பெரியாரை நீக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் அதிமுக அமைச்சர்களை வச்சுட்டு பேசியிருக்காங்க இது எப்படி பாக்குறீங்க ஈரோடுல நடந்தது பெரியாரை பத்தி பெரியாரையே நீக்குவோம் பேசியிருக்காங்க ஆனா அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் யாரும் ரியாக்ட் பண்ணல எங்க ஈரோடுல யார் பேசுறாங்க ஜி கே நாகராஜ் பாஜக விவசாய அணி மாநில பொதுவாக ஒவ்வொருவரும் ஒரு கருத்துக்கள் சொல்கிறார்கள்

தனிப்பெரும் பெருமாள் ஆட்சி அமைப்பு பண்ணுறாரு அஞ்சாயிரம் ரூபா கொடுக்குறது வேறு நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் ஒவ்வொருடைய கருத்தும் ஒவ்வொன்றாக இருக்கிறது அதற்கு அவர்கள் தான் கூட்டணியில் தான் கேட்க வேண்டுமே கேள்வி தவிர இடத்துல கேட்பது சரியாக இருக்கா இல்லை தமிழக அரசு இன்னைக்கு இந்த லேப்டாப் எல்லாம் இன்னைக்கு ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க தமிழகம் முழுவதுமே முதலமைச்சர் கருத்து அதே போன்ற இந்த மூன்றாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க ஐந்து ஆண்டுக்கு முன்னாலே வழங்கியிருக்க வேண்டும் ஐந்தாண்டுக்கு முன்னாள் படித்து முடித்த மாணவருடைய நிலை என்ன என்பதை கல்வியாளர் அத்தனை பேரும் தெரிந்து கொள்வார்கள் இப்போது கொடுப்பதை காட்டிலும் என்றைக்கு அவர் கையிலே ஒப்படைக்க வேண்டும் ஒப்படைக்கப்பட வேண்டும் குழந்தை வளர்கிறதோடு பால் ஊட்ட வேண்டுமே தவிர வளர்ந்து முடிந்ததற்கு பிறகு பால் ஊட்ட தேவை பொதுவாக வளர்ந்து வருகிற தமிழ்நாட்டை ஆளப்போகிற தமிழக வெற்றிக் கழகத்துடைய தலைவருடைய திரைப்படம் என்பது தமிழ்நாட்டில் என்று வெளியிடப்படும் என்று ஆவரோடு மக்கள் காத்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் இதுபோன்ற தடைகள் ஏற்படுமானால் அதை ஏற்படுத்தக்கூடியவர்களுக்கு அது வலி சேர்க்காது ஆகவே அப்படிப்பட்ட சூழல் எங்கே ஏற்பட்டாலும் அது வேதனைக்கு ஒன்றாக இருக்கும் மக்கள் அதை உண்மையிலேயே வளர்ந்து வருகிற வெற்றி பெறுகிற நாளை முதலமைச்சராக ஆக போகிற அவருடைய திரைப்படத்தை தடுப்பது என்பது சரியாக இருக்காது அப்படி யாராவது எண்ணினால் அது அவர்களுக்கு பாரகமாக முடியும் தனிப்பை சான்றிதழ் கொடுக்காம இருக்கிறது இறுதுறை பண்றது வந்து யாரும் மத்திய அரசா மாநில அரசா

ஈரோட்டில் நடந்த கூட்டத்தில் வந்து பிஜேபி கூட்டத்தில் வந்து பெரியாரை நீக்குவோம் முன்னாள் அதிமுக அமைச்சர்களை வச்சுட்டே பேசியிருக்காங்க ஈரோட்டில் நடந்தது பெரியாரை பெரியாரி பெரியாரையை நீக்குவோம் பேசியிருக்காங்க அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் யாரும் பண்ணல எங்க ஈரோட்ல யார் பேச ஜி கே நாகராஜ் பேசுங்க பாஜக விவசாய அடிமல்ல பொதுவாக ஒவ்வொருவரும் ஒரு கருத்து பேசுகிறார்கள் கொள்கை தலைவர்கள் அவர் ஒருவராக இருக்கிறார் ஆறு தலைவர் நாம் இருக்கிறார் என்று சொன்னால் கொள்கை தலைவராக அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் இவர்கள் கருத்துக்களை பற்றி நாம் இப்போது விமர்சனம் இல்லை காலம் வரும் அவர்களுக்கு மக்களே பதிச்சுவார்கள் அமித்ஷா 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 என்ன தமிழ்நாட்டுல அமையும் மாதிரி சொல்றாரு எடப்பாடி வந்துட்டு என்ன சொல்றாரு அதிமுக ஆட்சி தான் அமையும் நனிப்பெரும் பெருமாள் ஆட்சி அமைப்புன்றாரு அஞ்சாயிரம் ரூபாய் நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் ஒவ்வொரு கருத்தும் ஒவ்வொன்றாக இருக்கிறது அவர்களுக்கு கூட்டணியில தான் கேட்க வேண்டும் தவிர கேள்வியை கேட்பது சரியாக இருக்க ஐந்தாண்டுக்கு முன்னாலே வழங்கி இருக்க வேண்டும் ஐந்து ஆண்டுக்கு முன்னாள் படித்து முடித்த மாணவருடைய நிலை என்ன என்பதை கல்வியாளர் அத்தனை பேரும் தெரிந்து கொள்வார்கள் இப்போது கொடுப்பதை காட்டும்

வளர்ந்து வருகிற தமிழ்நாட்டை ஆளப்போகிற தமிழக வெற்றிக் கழகத்துடைய தலைவருடைய திரைப்படம் என்பது தமிழ்நாட்டில் என்று வெளியிடப்படும் என்று ஆவரோடு மக்கள் காத்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் இதுபோன்ற தடைகள் ஏற்படுமானால் அதை ஏற்படுத்தக்கூடியவர்களுக்கு வலி சேர்க்காது ஆகவே அப்படிப்பட்ட சூழல் எங்கே ஏற்பட்டாலும் அது வேதனைக்கு ஒன்றாக இருக்கும் மக்கள் அதை உண்மையிலேயே வளர்ந்து வருகிற வெற்றி பெறுகிற நாளை முதலமைச்சராக ஆகப்போகிற அவருடைய திரைப்படத்தை தடுப்பது என்பது சரியாக இருக்காது அப்படி யாராவது எண்ணினால் அது அவர்களுக்கு பாரகமாக முடியும் தணிக்கை சார்ந்துகள் வந்து யார் மத்திய அரசா மாநில அரசாங்கம் இல்லை உங்களுக்கே தெரியும் யார் செய்கிறார் என்பதை நீங்களே புரிந்து வழக்கு ஏதாவது இப்போ தாரக சார்பில் இல்லை விஜய் சார்பில் வந்து வழக்குகள் எல்லாம் போகிறது திட்டம் தான் அதுபோன்ற என்னுடைய கவனத்துக்கு வரவில்லை அதுபோன்ற நிலை இல்லை ஈரோட்டில் நடந்த கூட்டத்தில் வந்து பிஜேபி கூட்டத்தில் வந்து பெரியாரை நீக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் அதிமுக அமைச்சர்களை வச்சுட்டு பேசியிருக்காங்க இது எப்படி பார்க்குறீங்க ஈரோட்டில் நடந்தது பெரியாரை பற்றி பே பேர் பெரியாரே நீக்குவோம் சொல்லி பேசியிருக்காங்க ஆனால் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் யாரும் ரியாக்ட் பண்ணலை எங்கே ஈரோட்டில் யார் பேசுனாங்க நகரா பாஜக விவசாயி மல்ல பொதுவாக ஒவ்வொருவரும் ஒரு கருத்துக்கள் சொல்கிறார்கள் எங்களுடைய கொள்கை தலைவர்கள் அவர் ஒருவராக இருக்கிறார் ஆறு தலைவர் நாங்கள் இருக்கிறார் என்று சொன்னால் கொள்கை தலைவராக அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம்

என்றைக்கு அவர் கையிலே ஒப்படைக்க வேண்டும் ஒப்படைக்கப்பட வேண்டும் குழந்தை வளர்களோர் பால் ஊட்ட வேண்டுமே தவிர வளர்ந்து முடிந்ததற்கு பிறகு பால் ஊட்ட தேவை சார் வளர்ந்து வருகிற தமிழ்நாட்டை ஆளப்போகிற தமிழக வெற்றிக் கழகத்துடைய தலைவருடைய திரைப்படம் என்பது தமிழ்நாட்டில் என்று வெளியிடப்படும் என்று ஆவலோடு மக்கள் காத்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் இதுபோன்ற தடைகள் ஏற்படுமானால் அதை ஏற்படுத்தக்கூடியவர்களுக்கு வலி சேர்க்காது ஆகவே அப்படிப்பட்ட சூழல் எங்கே ஏற்பட்டாலும் அது வேதனைக்கு ஒன்றாக இருக்கும் மக்கள் அதை உண்மையிலேயே வளர்ந்து வருகிற வெற்றி பெறுகிற நாளை முதலமைச்சராக ஆகப்போகிற அவருடைய திரைப்படத்தை தடுப்பது என்பது சரியாகவும் இருக்காது அப்படி யாராவது எண்ணினால் அது அவர்களுக்கு பாரகமாக முடியும் தணிக்கை சான்றிதழ் கொடுக்காம இருக்கிறது இறுதி வந்து யாரும் மத்திய அரசா மாநில அரசா அது அது உங்களுக்கே தெரியும் யார் செய்கிறார்கள் என்பதை நீங்களே புரிஞ்சுக்கலாம் வழக்கு ஏதாவது நாடக சார்பில் இல்லாட்டி விஜய் சார்பில் வந்து வழக்கு எல்லாம் போகிறது நம்ம

பொதுவாக ஒவ்வொருவரும் ஒரு கருத்துக்கள் சொல்கிறார்கள் எங்களுடைய கொள்கை தலைவர்கள் அவர் ஒருவராக இருக்கிறார் ஆறு தலைவர் நாங்கள் இருக்கிறார் என்று சொன்னால் கொள்கை தலைவராக அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் இவர்கள் கருத்துக்களை பற்றி நாம் இப்போது விமர்சனம் இல்லை காலம் வரும் அவர்களுக்கு மக்களை பரிசுவார்கள் அமித்ஷா அமித்ஷா தான் தமிழ்நாட்டுல அமையும் மாதிரி சொல்றாரு ஆனா எடப்பாடி வந்துட்டு என்ன சொல்றாருன்னா அதிமுக ஆட்சி தான் அமையும் நனிப்பெரும் பெரும்பாலும் ஆட்சி அமைப்புன்றாரு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கிறார் நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் ஒவ்வொரு கருத்தும் ஒவ்வொன்றாக இருக்கிறது அவர்கள் கூட்டணியில தான் கேட்க வேண்டும் தவிர கேள்வியை கேட்பது சரியாக இருக்க ஐந்தாண்டுக்கு முன்னாலே வழங்கி இருக்க வேண்டும் ஐந்தாண்டுக்கு முன்னாள் படித்து முடித்த மாணவருடைய நிலை என்ன என்பதை கல்வியாளர் அத்தனை பேரும் தெரிந்து கொள்வார்கள் இப்போது கொடுப்பதை காட்டிலும் என்றைக்கு அவர் கையிலே ஒப்படைக்க வேண்டும் ஒப்படைக்கப்பட வேண்டும் குழந்தை வளர்களோர் பால் ஊட்ட தவிர வளர்ந்து முடிந்ததற்கு பிறகு பால் ஊட்ட தேவை வளர்ந்து வருகிற தமிழ்நாட்டை ஆளப்போகிற தமிழக வெற்றிக் கழகத்துடைய தலைவருடைய திரைப்படம் என்பது தமிழ்நாட்டில் என்று வெளியிடப்படும் என்று ஆவலோடு மக்கள் காத்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் இதுபோன்ற தடைகள் ஏற்படுமானால் அதை ஏற்படுத்தக்கூடியவர்களுக்கு வலி சேர்க்காது ஆகவே அப்படிப்பட்ட சூழல் எங்கே ஏற்பட்டாலும் அது வேதனைக்கு ஒன்றாக இருக்கும் மக்கள் அதை உண்மையிலேயே வளர்ந்து வருகிற வெற்றி பெறுகிற நாளை முதலமைச்சராக ஆகப்போகிற அவருடைய திரைப்படத்தை தடுப்பது என்பது சரியாக இருக்காது அப்படி யாராவது எண்ணினால் அது அவர்களுக்கு பாதகமாக முடியும் தணிக்கை சார்ந்துகள் கொடுக்காம இறுதுறை பண்றது வந்து யார் மத்திய அரசா மாநில அரசா உங்களுக்கு அது உங்களுக்கே தெரியும் யார் செய்கிறார்கள் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளலாம் வழக்கு ஏதாவது இப்போ காரக சார்பில் விஜய் சார்பில் வந்து வழக்குகள் அது போன்ற என்னுடைய கவனத்துக்கு வரவில்லை அது போன்ற நிலை இல்லை ஈரோட்டில் நடந்த கூட்டத்தில் வந்து பிஜேபி கூட்டத்தில் வந்து பெரியாரை நீக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் அதிமுக அமைச்சர்களை வச்சுட்டு பேசியிருக்கிறாங்க இது எப்படி பாக்குறீங்க ஈரோட்டில் நடந்தது பெரியாரை பத்தி பேர் பெரியாரே நீக்குவோம் சொல்லி பேசியிருக்காங்க ஆனால் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் யாரும் ரியாக்ட் பண்ணல எங்கே ஈரோட்டில் யார் பேசுனா ஜி கே நாகராஜ் பேசுகிறேன் பாஜக விவசாயி பொதுவாக ஒவ்வொருவரும் ஒரு கருத்துக்கள் சொல்கிறார்கள் கொள்கை தலைவர் அவர் ஒருவராக இருக்கிறார் ஆறு தலைவர் நாம் இருக்கிறார் என்று சொன்னால் கொள்கை தலைவராக அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் இவர்கள் கருத்துக்களை பற்றி நாம் இப்போது விமர்சனம் செய்திருக்க இல்லை காலம் வரும் அவர்களுக்கு பதிச்சு அமித்ஷா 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 என்ன தமிழ்நாட்டில் அமையும் எடப்பாடி வந்துட்டு என்ன சொல்றாரு அதிமுக ஆட்சி தான் அமையும் மனிப்பெரும் பெருமாவில் ஆட்சி அமைப்பு அஞ்சாயிரம் ரூபாய் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் ஒவ்வொரு கருத்தும் ஒவ்வொன்றாக இருக்கிறது ஐந்து கூது முன்னாலே வழங்கி இருக்க வேண்டும் ஐந்தாண்டுக்கு முன்னால் படித்து முடித்த மாணவருடைய நிலை என்ன என்பதை கல்வியாளர் அத்தனை பேரும் தெரிந்து கொள்வார்கள் இப்போது கொடுப்பதை காட்டிலும் என்றைக்கு அவர் கையில ஒப்படைக்க வேண்டும் ஒப்படைக்கப்பட வேண்டும் குழந்தை வளர்களோர் பால் ஊட்ட தவிர வளர்ந்து முடிந்ததற்கு பிறகு பால் ஊட்ட தேவை வளர்ந்து வருகிற தமிழ்நாட்டை ஆளப்போகிற தமிழக வெற்றிக் கழகத்துடைய தலைவருடைய திரைப்படம் என்பது தமிழ்நாட்டில் என்று வெளியிடப்படும் என்று ஆவலோடு மக்கள் காத்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் இதுபோன்ற தடைகள் ஏற்படுமானால் அதை ஏற்படுத்தக்கூடியவர்களுக்கு அது வலி சேர்க்காது ஆகவே அப்படிப்பட்ட சூழல் எங்கே ஏற்பட்டாலும் அது வேதனைக்கு ஒன்றாக இருக்கும் மக்கள் அதை உண்மையிலேயே வளர்ந்து வருகிற வெற்றி பெறுகிற நாளை முதலமைச்சராக ஆகக்கூடிய அவருடைய திரைப்படத்தை தடுப்பது என்பது சரியாக இருக்காது அப்படி யாராவது எண்ணினால் அது அவர்களுக்கு பாரகமாக முடியும் தணிக்கை சார்ந்துகள் கொடுக்கமா இறுது வந்து மத்திய அரசா மாநில அரசாங்கம் இல்லை இல்லை அது உங்களுக்கே தெரியும் யார் செய்கிறார் என்பதை நீங்களே புரிஞ்சுக்கலாம் வழக்கு ஏதாவது இப்போ நாடக சார்பில் விஜய் சார்பில் வந்து வழக்குகள் என்ன போடுறது திட்டங்கள் அதுபோன்ற என்னுடைய கவனத்துக்கு வரவில்லை அதுபோன்ற நிலை இல்லை ஈரோட்டில் நடந்த கூட்டத்தில் வந்து பிஜேபி கூட்டத்தில் வந்து பெரியாரை நீக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் அதிமுக அமைச்சர்களை வச்சுட்டு பேசியிருக்காங்க இது எப்படி பாக்குறீங்க ஈரோட்டில் நடந்தது பெரியாரை பத்தி பெரியாரை நீக்குவோம் சொல்லி பேசியிருக்காங்க ஆனால் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் யாரும் ரியாக்ட் பண்ணல எங்கே ஈரோட்டில் யார் பேசுனா ஜி கே பேசுகிறேன் பொதுவாக ஒவ்வொரு ஒரு கருத்துக்கள் சொல்கிறார்கள் கொள்கை தலைவர் அவர் ஒருவராக இருக்கிறார் ஆறு தலைவர் நாம் இருக்கிறார் என்று சொன்னால் கொள்கை தலைவராக அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் இவர்கள் கருத்துக்களை பற்றி நாம் இப்போது விமர்சனம் செய்திருக்க இல்லை

அதற்கு அவர்கள கூட்டணியில தான் கேட்க வேண்டும் கேள்வி தவிர தவிர கேட்பது சரியாக இருக்கார் ஐந்து ஆண்டுக்கு முன்னாலே வழங்கி இருக்க வேண்டும் ஐந்தாண்டுக்கு முன்னாள் படித்து முடித்த மாணவருடைய நிலை என்ன என்பதை கல்வியாளர் அத்தனை பேரும் தெரிந்து கொள்வார்கள் இப்போது கொடுப்பதை காட்டிலும் என்றைக்கு அவர் கையிலே ஒப்படைக்க வேண்டும் ஒப்படைக்கப்பட வேண்டும் குழந்தை வளர்களோர் பால் ஊட்ட வேண்டுமே தவிர வளர்ந்து முடிந்ததற்கு பிறகு பாலூட்ட தேவை